கல்யாணத்துக்கு ஒத்துக்கல அப்படிங்கிறதுக்காக ஸ்கூல் டீச்சரை பள்ளி வளாகத்திலேயே அவங்க வகுப்பு எடுத்துக்கொண்டிருக்கும் போதே சரமாரியாக குத்தி கொலை செய்திருக்கிறார்கள். எங்க நடந்திருக்கு, இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கறதெல்லாம் முழு விவரமா இந்த வீடியோல பார்க்க போறோம். தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய சின்னமனை அப்படிங்கிற பகுதியில மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலை பள்ளி செயல்பட்டு வருது. இதுல கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாக தான் 26 வயது மதிக்கத்தக்க ரமணி அப்படிங்கிற ஒரு பெண் ஆசிரியை பணிக்கு ஜாயின் பண்றாங்க. அந்த பகுதியில தமிழ் ஆசிரியரா இவங்க பணிபுரிந்துட்டு இருக்காங்க கடந்த 4 மாதமா. இவங்க பணிபுரிந்து 4 மாதங்கள் ஆகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அதே பகுதியை சேர்ந்த மதன்குமார் அப்படிங்கிறவரு, அவருக்கு வயது 28 அப்படின்னு சொல்லப்படுது. அவரு கடந்த 4 மாதங்களாக ரமணி அப்படிங்கிற இந்த டீச்சரை ஒரு தலையாக கடந்த 4 மாதங்களாக காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தொடர்ந்து அவர்கிட்ட காதலுக்கு சம்மதம் தெரிவிக்குமாறு தொடர்ந்து வற்புறுத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில மதன்குமாருடைய வீட்டுல மதன்குமாருக்கு பெண் பார்க்கணும் அப்படிங்கிற பேச்சும் அடிபடுது. இவரு உடனே தன்னுடைய பெற்றோரை அழைத்து கொண்டு நேற்றைய தினம் ரமணியினுடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறார். வீட்டிற்கு சென்று பெண் கேட்ட பொழுது ரமணி அவர்கள் இவருடைய காதலை ஏற்க மறுத்ததாகவும், அதே போல ரமணி டீச்சரினுடைய பெற்றோரும் உங்களுக்கெல்லாம் நாங்க பெண் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. தன்னை ஏத்துக்க முடியாது அப்படின்னு ரமணி டீச்சர் சொன்னதற்காகவும் பெண் கொடுக்க மறுத்ததற்காகவும் பயங்கரமான கோபத்துல இருந்திருக்காரு மதன்குமார். அதே கோபத்தோட இன்று காலை அதே அரசு பள்ளிக்கு சென்று வகுப்பறையில் அந்த டீச்சர் பாடம் நடத்தி கொண்டிருந்த பொழுதே அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. கத்தியால், அதாவது தன் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அவரை தாக்கி இருக்கிறார். இதனால அந்த ஆசிரியையினுடைய கை மற்றும் கழுத்து பகுதியில காயம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிய தொடங்கி இருக்கிறது. உடனே அந்த பகுதியில் இருந்த சக ஆசிரியர்கள் சம்பவ இடத்திற்கு உடனே விரைந்து வந்து தடுக்க முற்பட்டிருக்கின்றனர். அந்த சமயத்துலதான் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மீண்டும் அவங்க, அதாவது அந்த ஆசிரியையினுடைய கழுத்தில் பலமாக குத்தி விடுகிறார். இதனால் அப்படியே சரிந்து விழுகிறாங்க அந்த ஆசிரியை. பள்ளி வளாகத்திலேயே ரத்தம் சொட்ட சொட்ட சரிந்து விழுந்த ரமணி ஆசிரியரை சக ஆசிரியர்கள் அருகில் இருக்கக்கூடிய பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துட்டு போறாங்க. மருத்துவமனைக்கு உள்ளே சென்றதுமே மருத்துவர்கள் இவங்க ஏற்கனவே வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சம்பவத்திற்கு பிறகு கத்தியால் குத்தி கொலை செய்த மதன்குமார் அப்படிங்கிறவரை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்திருக்கிறாங்க. இதற்கு பிறகு, அதாவது இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு அந்த பகுதியினுடைய மாவட்ட ஆட்சியர் செய்தியாளர் சந்திப்புல பேசுறாங்க. அவங்க பேசும்போதும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. உடனடியாக அந்த மதன்குமார் அப்படிங்கிறவரை கைது செய்திருக்கிறோம். அவர் ஏன் இதை பண்ணாரு அப்படிங்கிறதுக்கான முதற்கட்ட தகவல்கள் தற்போது வரை வெளியாகி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இதற்கான பின்னணி காரணம் என்ன அப்படிங்கிறத இன்னுமே தீவிரமாக விசாரிக்கிறோம். அவருக்கான தண்டனை விவரங்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் கூடிய விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க.
அதே போல அந்த ஆசிரியைக்கு இழப்பீடு வழங்கப்படுமா? இவர்களுக்கான தண்டனை என்ன? இந்த வழக்கில் வேறு யாரேனும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா? குறிப்பாக மதன்குமாருக்கு வேறு யாரேனும் உதவி செய்திருக்கிறார்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் வரிசை கட்டி இருக்கக்கூடிய சூழல்ல விசாரணைக்கு பிறகுதான் இது தொடர்பான தகவல்கள் கூடுதலாக வெளியே வரும் அப்படின்னு தெரிய வருகிறது. இது தொடர்பாக தகவல்கள் வந்ததற்கு பிறகு அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இந்த கேஸ் பத்தின அப்டேட்ஸை அடுத்தடுத்து பார்க்கலாம்.